எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் 32. பேசுங்கள் வெற்றி பெறுவதற்காக. நீங்கள் எப்படி பேசுகிறீர்கள், என்ன சொல்லுகிறீர்கள், யாருக்கு அதை சொல்லுகிறீர்கள், எப்போது என்பதெல்லாம் உங்கள் வாழ்க்கையின் வெற்றியை நிர்ணயிக்கின்ற விஷயங்களாக அமையக்கூடும். மேலே உள்ள விஷயத்தை கவனமாக படியுங்கள், திரும்ப திரும்ப படியுங்கள். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கிய விஷயங்களில் அது ஒன்றாக இருக்கலாம். 1. எப்படி பேசுவது. 2. எதை பேசுவது. 3. யாரிடம் அதை பேசுவது. 4. எப்போது அதை பேசுவது. இவற்றை பற்றியெல்லாம் தனி புத்தகமே எழுத வேண்டும். ஒரு அத்தியாயத்தில் சொல்லி முடித்துவிட முடியாது. ஆகவே இந்த அத்தியாயத்தில் சில நடைமுறை சாத்தியமான யோசனைகளை மட்டும்தான் நாம் பரிசீலிக்க முடியும். இது பற்றி மேற்கொண்டு தகவல்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதற்கென்று உள்ள விசேஷமான புத்தகங்களில் படித்து தெரிந்து கொள்ளலாம். சரளமாக பேசுவது எப்படி என்பதில் ஆரம்பிக்கலாம். ஏனெனில் சரளமாக பேசுவது இன்றியமையாத ஒன்றாகும். மிக மோசமான உதாரணம் ஒன்றில் ஆரம்பிக்கப் போகிறேன். அதாவது என்னை பற்றி நான் சொல்லப் போகிறேன். என்னையே நான் உதாரணமாக கூறிக்கொள்வதற்கு 2 காரணங்கள் உண்டு. நான் சிறுவனாக இருந்தபோது தட்டு தடுமாறாமல் என்னால் எதையும் பேச முடியாது. பள்ளியில் பேச வேண்டிய பாடத்தில் கூட என் நிலை உணர்ந்து எனக்கு விதிவிலக்கு அளித்திருக்கிறார்கள். என்னை நானே உதாரணமாக கூறிக்கொள்வதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. பேச முடியாத நிலையில் இருந்து நான் சரளமாக பேசுகின்ற நிலையினை எப்படி பெற்றேன் என்று உணர்த்துவதாகும். சரளமாக பேசுவதற்கு வழி பேசுவதுதான் என்பதை என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் தெரிந்து கொண்டேன். என்னைப் போலவே நீங்களும் இருந்தால் வாழ்க்கையின் 2 விஷயங்களை முதலில் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். 1. காரியத்தை செய்யுங்கள், அது உங்களுக்கு சக்தியை கொடுக்கும். 2. எதை சுலபமாக செய்ய முடியுமோ அதை முதலில் ஆரம்பித்து படிப்படியாக கஷ்டமான விஷயத்திற்கு செல்லுங்கள். பேச்சில் எனக்கு ஏற்பட்ட தடுமாற்றம் எப்போதும் அதை பற்றியே நான் சிந்தித்துக் கொண்டு இருந்ததால் ஏற்பட்டதாகும். பலருடைய பேச்சிலும் தடுமாற்றம் ஏற்படுவதற்கு இதுவே காரணம். அதிலிருந்து நான் எப்படி விடுபட்டேன் என்பதை சுருக்கமாக கூறுகிறேன். படித்து பயன்பெறுங்கள். முதலில் செயல்படுங்கள், சக்தி உங்களுக்கு தானாகவே வரும். ஆகவே நான் பேச ஆரம்பித்து பேசிக்கொண்டே இருந்தேன். முன்னர் சொன்னதைப் போல சுலபமாக செய்யக்கூடியதை முதலில் செய்து பின்னர் படிப்படியாக கஷ்டமானவற்றை செய்ய ஆரம்பித்தேன். பேசுகின்ற போது எனக்கு வாய் திக்கியதால் எனக்கு நானே மௌனமாக பேசிக்கொள்ள ஆரம்பித்தேன். பேசுவதற்கு தேவையான அனைத்தையும் செய்தேன். திட்டமிட்டு ஓசை இல்லாமல் பேசுகின்ற பயிற்சியை செய்தேன். நான் தனிமையில் இருந்ததால் பேசுகிறேன் என்ற சுய உணர்வு இல்லாமல் ஓசையின்றி பேசிய போது பேச்சில் எனக்கு தடுமாற்றம் ஏற்படவில்லை.
பிறகு குரலை தாழ்த்தி பேசினேன். பிரச்சனை எதுவும் தோன்றவில்லை. தாழ்த்திய குரலை உயர்த்தி கொண்டே போனேன். சாதாரணமாக பேசும் குரலில் பேச ஆரம்பித்தேன். முதலில் கண்ணாடி முன் நின்று பேசினேன். பின்னர் தனி நபர்களிடம் பேசினேன். அதன்பின் சிறு குழுக்களிடம் பேசினேன். திருமணங்களில் பேசினேன். மத நிகழ்ச்சிகளில் பேசினேன். அமெரிக்க அமைச்சரவையில் உறுப்பினர் ஒருவர் பேசிய கூட்டத்தில் அவரோடு சேர்ந்து பேசினேன். கடைசியாக வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா ரேடியோ நிகழ்ச்சியில், உலகம் பூராவும் ஒளிபரப்பப்படும் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினேன். திக்கி திக்கி பேசிய என்னாலேயே இந்த சாதனையை புரிய முடிந்தது என்றால், சாதாரணமாக பேசுகின்ற நீங்கள் சரளமாக பேசுகின்ற பழக்கத்தை எளிதில் ஏற்படுத்தி கொண்டு விட முடியும். எல்லோரிடமும் பேசுங்கள், எதை பற்றியாவது பேசுங்கள். சொற்பொழிவு நிகழ்த்த வேண்டிய அவசியமில்லை. சிறு சிறு அபிப்பிராயங்களை அவ்வப்போது நகைச்சுவையுடன் நட்புணர்வுடன் சொல்லிக் கொண்டிருந்தால் போதும். பதிலை நீங்கள் எதிர்பார்க்காத போது அது உங்களுக்கு கிடைக்க வழி இல்லை. உரையாடல் நீடிக்க வேண்டுமென்றால் கேள்வி கேளுங்கள். ஒரு உரையாடலை புதிதாக பழகுகின்ற ஒருவரிடமோ அல்லது தெரிந்த ஒருவரிடம் புதிய விஷயங்களை பற்றி கேட்கும் போதோ உங்களுக்கு அது சம்பந்தமான சில தகவல்கள் தெரியவில்லை என்பதை முதலில் ஒப்புக்கொண்டு விட வேண்டும். பிறகு அது சம்பந்தமாக உங்களுக்கு என்ன தேவை என்பதை கேளுங்கள். ஒழுங்காக கேட்கத் தெரிந்து கொண்டு விட்டால் நிறைய தகவல்கள் கிடைக்கவும், அதை சொல்லுகின்றவர் எவ்வளவு நேரத்தை வேண்டுமானாலும் உங்களுக்காக செலவிடுவதற்கு தயாராகவும் இருப்பார் என்றும் ஒரு பிரபல உரையாடல் நிபுணர் கருத்து தெரிவிக்கின்றார். பல வகையான மனிதர்களோடு பல்வேறு விஷயங்களை பற்றி உரையாடுவது சரளமாக பேசுவதற்கு ஒரு வழி என்பதால் கேள்வி கேட்கின்ற கலையை நீங்கள் கற்றுக்கொள்வது அவசியம். வெற்றி பெற பேசுங்கள் என்று நான் சொல்லுகின்ற போது வெற்றி பெறுவதற்காக கேள்வி கேளுங்கள் என்று சொல்வதாகத்தான் அர்த்தம். இதை எப்படி செய்வது என்று இனி பார்க்கலாம். 1. நீங்கள் வெற்றி பெறுவதற்கு தேவையான தகவல்களை கொடுக்கும்படி மற்றவர்களை கேளுங்கள். 2. மற்றவர்கள் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எவ்வாறு உதவ வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதை கேளுங்கள். 3. நீங்கள் வெற்றி பெற மற்றவர்கள் உங்களுக்கு எதை அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை கேளுங்கள். எல்லோருமே கேட்கின்றபடி கேட்கும்போது தங்களால் முடிந்த உதவிகளை செய்யவே விரும்புகிறார்கள். அதே சமயம் நீங்கள் கேட்கின்ற அனைத்தையும் மற்றவர்களால் செய்துவிடவும் முடியாது. ஆனால் சராசரி விதி என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதன்படி கேட்கிறபடி கேட்டால் போதுமான எண்ணிக்கையில் உங்களுக்கு உதவி செய்கின்றவர்கள் கிடைப்பார்கள். இது தொடர்பாக சில விஷயங்களை நினைவுபடுத்திக் கொள்ள 20வது அத்தியாயத்தை மறுபடியும் படித்து பாருங்கள்.
ஒவ்வொருவரும் தங்களை பற்றியே பேச விரும்புகிறார்கள். அவர்கள் அப்படி பேசுகின்ற போது அதை கவனமுடன் கேளுங்கள். இப்படி செய்கின்ற போது அவர்களிடம் தொடர்ந்து என்ன பேச வேண்டும் என்பதற்கான விஷயம் உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. சரளமாக பேசி பழக அது உங்களுக்கு உதவி செய்கிறது. நேரத்தில் பெரும் பகுதியை கேட்பதற்காகவே பயன்படுத்திவிட்டால் பேசி பழகுவதற்கு எங்கே நேரம் இருக்கும்? உரையாடலின் போது நீங்கள் உற்சாகமாக பங்கேற்க வேண்டும். சுருக்கமாக பேசலாம், ஆனால் சுறுசுறுப்பாக பேச வேண்டும். அதுவே பயிற்சிதான், போதுமான பயிற்சி அல்ல. சரளமாக பேசுவதற்கு கற்றுக்கொள்வதற்கு சிறந்த முறை அதிகமாக பேசுவதாகும். அவ்வாறு அதிகமாக நீங்கள் பேச ஆரம்பித்தால் மற்றவர்கள் சலிப்படைவார்கள். ஆகவே நீங்கள் தனிமையில் பேசி பழக வேண்டும். அது எப்படி? உங்களுக்கு நீங்களே உரத்து பேசிக்கொள்ளுங்கள், தொடர்ந்து பேசிக்கொள்ளுங்கள். வானொலியில் அறிவிப்பாளராக உங்களை எண்ணிக்கொண்டு பேசுங்கள். தனிமையில் இருந்தால் வீட்டிற்குள்ளேயே ஒரு அறையில் இருந்து இன்னொரு அறைக்கு சென்று நீங்கள் பார்க்கின்றவைகளை வர்ணித்து பேசுங்கள். சாதாரண உரையாடல் குரலில் பேசுங்கள். தொடர்ந்து பேசுங்கள். மேஜை நாற்காலிகளை பற்றி பேசுங்கள். எங்கே வாங்கினீர்கள், எப்போது வாங்கினீர்கள், அவற்றை மாற்ற வேண்டுமா அல்லது ரிப்பேர் செய்ய வேண்டுமா, இப்படி எதையாவது பேசுங்கள். சுவர்கள், கூரை, தரை, அறையில் உள்ள எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுங்கள். தொடர்ந்து சரளமாக பேசுங்கள். அல்லது உங்கள் காரில் ஏறி நகரை சுற்றி வாருங்கள். நீங்கள் பார்க்கின்றவைகளை ஒரு பயண விமர்சகரைப் போல சொல்லிக்கொண்டே வாருங்கள். உரையாடல் குரலில் சுவாரஸ்யமாக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். வீட்டில் இருந்து உங்கள் அலுவலகத்திற்கு செல்லும் போதும் அங்கிருந்து திரும்பி வரும்போதும் இது போலவே பேசி பழகுங்கள். உங்களைப் போலவே பேசி பழக விரும்புகின்ற நண்பர் இருந்தால் அவரையும் உங்களுடன் சேர்த்துக்கொண்டு மேலே சொன்னவாறு பார்க்கின்ற காட்சிகளை இருவரும் ஒருவருக்கொருவர் உற்சாகமாக பேசிக்கொள்ளுங்கள். இப்படியெல்லாம் செய்கின்ற போது உங்களுடைய குரலின் தன்மையை மேலும் சிறப்பாக்கிக் கொள்வதில் கவனம் செலுத்துங்கள். பேச்சுக்கலையில் வல்லவர் ஒருவர் கிடைத்தால் அவரிடம் பயிற்சி பெறுங்கள். நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள் என்பது முக்கியமானது. வெற்றி பெற்ற மனிதர்களோடு நீங்கள் பேசுகின்ற போது அது உங்களுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிக்கும். ஒவ்வொருவரும் தாங்கள் பாராட்டப்பட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என விரும்புகின்றவர்களாக இருப்பதால் அதை எப்போதும் கவனத்தில் வைத்தபடி பேசுங்கள். அவர்களுக்கு விருப்பமான விஷயங்களை நீங்கள் பேசுகின்ற போது அவருக்கு அக்கறையுள்ள விஷயங்களை பற்றி நளினமாக அவ்வப்போது ஆலோசனைகளை வழங்குங்கள். புதிய எண்ணங்களை தெரிவியுங்கள். அதே சமயம் ஜாக்கிரதையாக தெரிவியுங்கள். இப்படி செய்தால் என்ன என்பது போன்ற கேள்வி வடிவில் உங்கள் யோசனைகளை கூறுங்கள். அப்படி கேள்வி வடிவில் நீங்கள் கூறும் ஆலோசனைகள் நிராகரிக்கப்படுமானால், நானும் அப்படித்தான் நினைத்தேன், உங்களுக்கு அதிக அனுபவம் இருப்பதால் உங்களுடைய அபிப்பிராயத்தையும் கேட்டேன் என சொல்லிவிடலாம். உங்கள் ஆலோசனை ஏற்கப்பட்டால் அது உங்களுக்கு பெருமை அளிக்கின்ற விஷயமாகிவிடுகிறது.
கேள்வி வடிவில் நீங்கள் ஆலோசனைகளை கூறும்போது எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. வெற்றி பெறுவதற்கு எப்படி பேசுவது என நீங்கள் கற்றுக்கொண்ட பிறகு சரளமாக பேசி எந்த காரியத்தையும் சாதித்துக் கொள்வது உங்களுக்கு சுலபமாகிவிடுகிறது. இத்துடன் இந்த அத்தியாயம் முடிவடைகிறது. அடுத்து அத்தியாயம் 33, ஆரோக்கியத்திற்கு பேசுங்கள், அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.